Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி காரசாரமான குடல் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த குடல் கிரேவி இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். அந்த சுவையான குடல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ஆட்டுக்குடல் கிரேவி பண்ணுறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்குன இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன பழுத்த தக்காளி ஒன்று, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். குடல் கிரேவிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம சமைக்கும் போது குடல் கிரேவி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இந்த குடல் கிரேவி, ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுக்குடல் சேர்த்துக்கலாம். ஆட்டுக்குடலை நல்லா க்ளீன் பண்ணி நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து அதில் உள்ள கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். சரியாக சுத்தம் பண்ணலைன்னா கசந்த மாதிரி ஆகிடும். அதனால் குடல் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. குடல் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயில் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். குடல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். குடல் கிரேவி வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வீட்டிலே ரெடி பண்ண மட்டன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், குடல் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலா நம்ம சேர்த்த குடல் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். மசாலாவோட சேர்த்துட்டு குடலை நல்லா பெரட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம கிரேவி செய்யும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம சேர்த்த குடல்லேருந்து கொஞ்சமாக தண்ணி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். குடல் கிரேவி நல்லா காரசாரமாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட இந்த முறையில் நம்ம சமைச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
தண்ணி எதுவுமே சேர்க்கல. இந்த குடலை நம்ம வதக்கும் போதே இதுலேருந்து தண்ணியும் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா குடல் வந்து நல்லா வெந்து வரணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். குடல் நல்லா வெந்து வரட்டும்.
குடல் கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து குடல் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சோம்பு விழுது சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து விழுது அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
தேங்காய் விழுது சேர்த்துட்டு குடல் கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலால் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை தூவிடலாம். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்தாச்சு. ரொம்ப சுவையான குடல் கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான காரசாரமான குடல் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ருசியான குடல் கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.